வணக்கம். ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையிலிருந்து அமிர்த பலவல்லி தாயார் உற்சவர் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மற்றும் ஐப்பசி மாத ஆகிய 2 மாத சேவைக்காக ஊர்கோவிலுக்கு வந்திருந்தாருங்க. அவர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி உற்சவம், டோலோற்சவம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய உற்சவங்களை முடித்துக்கொண்டு கார்த்திகை மாத உற்சவத்துக்காக பெரியமலைக்கு மீண்டும் எழுந்தருளினாருங்க. அந்த நிகழ்ச்சி தாங்க நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நாள் பார்த்தீங்கன்னா 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமைங்க. கார்த்திகை முதல் வார ஞாயிற்றுக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் பெருமாள் வந்து கிளிகுண்டு வாகனத்திலும் தாய் அமிர்த பலவல்லி தாயார் கண்ணாடி குண்டு வாகனத்திலும் ஊர்கோவிலிருந்து காலை அதிகாலையே புறப்பட்டு கொண்டபாளையம் சென்றாருங்க. வழியில் பார்த்தீங்கன்னா மண்டபப்படி எல்லாம் நடந்துச்சுங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. கொண்டபாளையத்தில் உள்ள கொண்டபாளைய ஒரு மண்டபத்தில் வனபோஜனம் மற்றும் திருமஞ்சனம் ஆகிய நிகழ்ச்சிகளை பங்கேற்ற சுவாமி வந்து மாலை வந்து அமிர்த பலவல்லி தாயார் மலைக்கு சென்றாருங்க. இந்த நிகழ்ச்சி எப்படின்னா பிரியாவிடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 மாதம் வந்து தாயார் இருந்தபோது பார்த்திங்கன்னா பல்வேறு பக்தர்கள் வந்து விரதம் இருந்து சேவை எடுத்தார்கள். சேவைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வேண்டிக்கின்னு மஞ்சள், பூ, சந்தனம், நாணயங்கள், அப்புறம் ஜபமாலை, இந்த மாதிரி பல்வேறு இதுவின் மூலம் கோவிலை வலம் வருவதை செஞ்சாங்க. நிறைய பேர் பல விதமாக வேண்டிப்பாங்க. கல்யாணம் ஆகணும்னு வேண்டிப்பாங்க, குழந்தை பெற்றுக்கணும்னு வேண்டிப்பாங்க, வேலை கிடைக்கணும்னு, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக வந்து சுவாமியை வேண்டி அந்த சேவை எடுப்பாங்க. அதை பற்றிய காணொலியெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனலில் நம்ம வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். இந்த 2 மாதம் வந்து அவ்வளோ பக்தர்கள் வந்து சேவை எடுத்ததை நம்மளால் கோவிலில் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த 2 மாதம் தாயார் இருந்தபோது கிட்டத்தட்ட ஒரு 90% அளவுக்கு வந்து நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வசந்த் பழனி வியூஸ் வந்து பதிவு பண்ணியிருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் மாலையில் வந்து சுவாமி வந்து பெருமாளுடன் தாயார் வந்து கோவிலை வலம் வர்ற நிகழ்ச்சி பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நவராத்திரி உற்சவம் 9 நாள் உற்சவம் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே அடுத்து டோலோற்சவம் 3 நாள் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் சுவாமி திருக்கல்யாண வைபவம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள் முழுக்கவே நடந்த பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து சன்னதியிலிருந்து மண்டபத்துக்கு எழுந்தருள்றாங்க. திருமஞ்சன மண்டபம் எழுந்தருள் நிகழ்ச்சி, அது திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே ஆரத்தி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து சீர்வரிசை காசி யாத்திரை, சீர்வரிசை புறப்பாடு, அப்புறம் பார்த்திங்கன்னா மாலை மாற்ற நிகழ்ச்சி ரொம்ப அருமையாக நம்ம வசந்த் பழனி நியூஸ் சேனலில் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். பார்த்திங்கன்னா அந்த நிகழ்ச்சி அவ்வளோ நல்லா இருந்துச்சு, நிறைய பேர் சொன்னாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து படியேற்றம்னு சொல்லுவாங்க. அது வந்து மாலை மாத்திர நிகழ்ச்சி முடிஞ்சு மீண்டும் வந்து திருக்கல்யாண மண்டபத்துக்கு சுவாமி எழுந்தருளும் நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா முழுவதுமே நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனலில் நம்ம பதிவு பண்ணாங்க. பார்க்காதவங்க மறக்காமல் போயிட்டு அந்த காணொலியை பாருங்கள். ஏன் தாயார் வந்து மலையிலேருந்து ஊர் கோயிலுக்கு வராருன்றதை நம்ம ஆல்ரெடி பதிவு பண்ணியிருந்தாலும் இங்கே நான் மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து மலை ஏறி நடந்து போய் பார்க்க முடியாத பக்தர்கள் இப்போ ரோப் கார் வந்துடுச்சு. ரோப் காரில் போயிட்டு வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைங்கள்லாம் நான் அதான் அந்த 1305 படிக்கட்டு ஏறி பார்க்க முடியாதவங்களுக்காகவே வருடத்தில் 2 மாதம் அமிர்த பலவல்லி தாயார் வந்து ஊர்கோவிலுக்கு வந்து காட்சி தராரு. சரிங்களா? அவ்வளோ சிறப்பு வாய்ந்த எந்த ஒரு கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா தாயார் மட்டும் தனியாக கோவிலை விட்டு வெளியே வர மாட்டாருங்க. ஆனால் இந்த திவ்ய தேசம் 108 திவ்ய தேசத்துல இந்த சோளிங்கர் திவ்ய தேசத்துல தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. இதை பற்றி காணொலி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த 2 மாதம் பக்தர்களுக்கு சேவை சாதித்த தாயார் இப்போ கிளம்புறாருன்னு போது பக்தர்களுக்குள்ளேயே ஒரு இறுக்கமான ஒரு இது உணர்வு இருந்துச்சு. அதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பக்தர்கள், குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2 மாதமுமே வந்து தாயாரை வந்து அவ்வளோ ஒரு வேண்டிக்கின்னு விரதம் இருந்து சுவாமியை வந்து தினம் அந்த வலம் வர்றது, அதை தான் சேவை எடுக்கிறத செஞ்சு எவ்வளோ பேர் தெரியுமா, சிறியவர்கள் முதல் வயதானவர்கள் வரை வயசு வித்தியாசமே இல்லாமல் அவ்வளோ பக்தர்கள் வந்து வேண்டுதல்களை வந்து, ஏன்னா இப்போ போன வருஷம் சேவை எடுத்து வேண்டி இருந்திருப்பாங்க, அந்த வேண்டுதலை நிறைவேற்றியிருப்பார். அதுக்காக நன்றி செலுத்துறதுக்காக இந்த வருஷம் சேவை எடுத்திருப்பாங்க, இல்லை தங்களோட வேண்டுதலுக்காகவும் சேவை எடுத்திருப்பாங்க. எவ்வளோ நம்ம நிறைய பார்த்தோங்க நிகழ்ச்சி. நீங்களும் சேவை எடுத்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் தெரிவிங்க. நீங்கள் இந்த 2 மாதம் தாயாரம்மா இருந்த நிகழ்ச்சிகளை எதனா பங்கேற்றிருந்தீங்கன்னா மறக்காமல் வீடியோலலாம் அதை தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து இங்கே பெரியமலை அடிவார மண்டபத்துக்கு எழுந்தருளுகிறாருங்க. இப்போ வந்து தாயார் பார்த்தீங்கன்னா பெரியமலை நோக்கியும் பக்தவச்சல பெருமாள் வந்து ஊர்கோவிலை நோக்கியும் செல்கிற நிகழ்ச்சி தாங்க இதுதான் பிரியாவிடைன்றது. நிறைய பக்தர்களால் நேரில் வந்து பார்க்க முடியாத ஒரு நிகழ்வுங்க இது. நம்ம வந்து நம்ம வசந்த் பழனி நியூஸ் சேனல் மூலமாக நான் உங்களுக்கு இது வந்து தெரியப்படுத்துகிறேங்க. இதை பாருங்கள், சந்தன பெட்டி கண்ணாடி பெட்டியில் வந்த தாயாரம்மா பார்த்தீங்கன்னா இப்போ சந்தன பெட்டியில் மாறுறாங்க. இப்போ அவங்க மலைக்கு கிளம்புறாங்க. பாருங்கள் பாருங்கள், அழகாக அவங்கள அப்படியே தலாட்டு மாதிரி அந்த நம்ம தண்டு தூக்குறவங்க பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக அவங்கள வந்து தாலாட்டு மாதிரி ஆட்டி அப்படியே இப்போ மலைக்கு அவங்க கொண்டு செல்கிறாங்க. பக்தர்கள்கிட்டே ஒரு இறுக்கமாக இருந்துச்சுங்க. எனக்கே ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு, என்னடா அது 2 மாதம் இருந்தாங்க, இப்போ திடீர்னு கிளம்புறாங்க. எனக்கு மட்டும் அந்த ஃபீலிங்காக இல்லை பக்தர் எல்லாருக்குமே அங்கே இருந்தவங்களுக்கு ஒரு ஃபீலிங்காக, ஏன் பெருமாளுக்கே ஒரு இதுவாக இருந்திருக்குமா, அது எனக்கு சொல்ல தெரியல. நான் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நான் ஃபீலிங் நீங்கிறேன். ஆக்சுவலாக ஒரு இறுக்கமாக தான் இருந்துச்சு, நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சிச்சு. இதோ சந்தன பெட்டியில் வந்து தாயாரம்மா அதோ மலை கிளம்பிட்டாங்க. இதோட 10 மாதம் கழிச்சு தான் அவங்க ரிட்டர்ன் மறுபடியும் ஊர் கோயிலுக்கு வருவாங்க.
நினச்சா நம்ம போய் அப்படியே பார்த்துடலாம், மலை ஏறி கூட பார்த்துடலாம், இல்லை ரோப் காரில் கூட போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இருந்தாலும் அவங்க ஊர் கோயிலுக்கு வரும்போது அது நடக்கிற அவ்வளோ ஒரு ஃபெஸ்டிவல், அந்த திருக்கல்யாண வைபவம், நவராத்திரி உற்சவம் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சுவாமியோட அலங்காரம்லாம், அந்த ஜடை, அவங்களுக்கு அந்த அலங்காரம் பண்ணியிருக்கிறதுலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அதெல்லாம். சரி, எல்லாமே ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குது. இப்போ தாயார் வந்து இதை பாருங்க, மலை ஏற ஆரம்பிச்சிட்டாரு. இதோட 10 மாதம் மலையில தான் இருப்பார். அடுத்த வருஷம் புரட்டாசி ஐப்பசிக்கு அந்த 2 மாத ஃபெஸ்டிவலுக்கு மீண்டும் வருவார். அப்போது மீண்டும் நம்ம வந்து ஊர் கோயிலில் அவரை வந்து நம்ம சேனல் வழியாக காமிக்கலாம். இப்போ அவருக்கு வந்து நம்ம பிரியா விடை நம்மளும் கொடுத்துடலாம், சரிங்களா? பாருங்க, உண்மையிலேயே ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த பெருமா கோயிலில் வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம் நான் சொல்லணும்னா, இந்த தண்டு தூக்குறவங்கள உண்மையிலே பாராட்டினாங்க. அவங்க எவ்வளவோ வேலை, மழை வெயில், அவங்களோட பணிகள் எவ்வளோ வேலை இருக்கும், எல்லாமே இருந்தும் இந்த சுவாமி வந்து மலைக்கு கொண்டு செல்றது, வெளியே கோயில் இந்த வலம் வர்றது, எல்லா விஷயத்துலையுமே அந்த தண்டு தூக்குறவங்கள உண்மையிலேயே நம்ம உண்மையிலே அவங்கள பெருமை பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இவ்வளோ ஒரு பெரிய விசேஷம்லாம் விழாலாம் அவ்வளோ சாதாரணமாக நடக்காது. அது பாருங்க, பெருமாளும் ஊர் கோயிலுக்கு கிளம்புறாருங்க. தாயாரம்மன் மலைக்கு வந்து ஒரு தோராயமாக ஒரு 50-100 படிக்கட்டுக்கு மேலே ஏறி இருப்பார். பெருமாளும் பார்த்தீங்கன்னா ஊர் கோயில் கிளம்புறாரு. இதில் எனக்கோட ஒரு பாக்கியம் என்னன்னு சொல்லிட்டாங்களா, இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வாட்டிக்கு மேலே தாயாரம்மாவும் சரி பெருமாளும் சரி என் தோளில் சுமந்தாங்க, தண்டு தூக்குனாங்க. கொஞ்ச நேரம் தாங்க தூக்க முடிஞ்சிச்சு, நிறைய நேரம்லாம் இல்லை, கொஞ்ச நேரம் தான். ஏன்னா வீடியோ எடுக்கிற பர்பஸ். நான் அவங்க தண்டு தூக்குறவங்க கிட்ட கேட்பேன், ஒரே ஒரு கொஞ்சம் தொலைவு தூக்குறேன்னா எனக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நான் போய் என் தோளில் வைப்பேன். திருக்கல்யாணம் முடிஞ்சிட்டு தாயார் வந்து கோவிலுக்கு மீண்டும் வராரு. திருக்கல்யாணம் மண்டபத்துக்கு போகும்போதும் சரி, திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகும் எனக்கு வந்து தண்டு தூக்குற பாக்கியம் எனக்கு வந்து கிடச்சிச்சுங்க. இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க, அது ரொம்ப ஆனந்தமாகவே இருந்துச்சு. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் பெரிய மலையை பற்றி எதனா நிகழ்ச்சிகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கார்த்திகை மாதம் ஃபெஸ்டிவல் பற்றியும் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தாங்க. மேலும் வந்து நம்ம கோவில் இப்போ சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை நம்ம அடுத்தடுத்து பதிவேற்றம் பண்ணுவோங்க. சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் பெரியமலையின் ரோப் கார் சேவையின் பற்றி எதனா சந்தேகம் இருந்தாலும் இந்த வீடியோவோட எண்டில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மெசேஜ் பண்ணுங்கள். அனைத்து தகவலும் நான் உங்களுக்கு வந்து தெரிவிப்பேங்க. மறக்காமல் இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா.